ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த இடியாப்பத்தில் ஒரு டிஷ்ஷை செய்ய போகிறோம். எப்படின்னா, இதை வந்து இடியாப்பம்னு நம்ம மதுரை பக்கம்லாம் சொல்லுவாங்க. ஆனால் திருப்பூர் கோயம்புத்தூர்லலாம் வந்து இதை சந்தகை அப்படின்ற பேரில் சொல்லுவாங்க. இதில் வந்து சேவைன்னு செய்ய போகிறேன் இன்றைக்கி. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி கடுகு, கொஞ்சமாக சீரகம், உளுந்தம்பருப்பு. எனக்கு சீரகம் பிடிக்காது, அதனால் உளுந்தம்பருப்பு கொஞ்சமாக சீரகம் போட்டிருக்கேன். உளுந்து கடலைப்பருப்பு வேணால் போட்டுக்கோங்க, பிடிக்கலைன்னா அது போடணும்னு கட்டாயம் இல்லை, அது போட்டால் நல்லாயிருக்கும். போட்டு நல்லா கடுகு வெடிக்கணும். வெடிச்சிட்டு உங்களுக்கு மிளகா வேணும்னா மிளகா போட்டுக்கலாம் காரத்துக்கு. நான் இன்றைக்கி மிளகா தூள் தான் போட்டுக்க போகிறேன். அதனால் இதை போட்டு வெடித்து நல்லா கலர் மாறணும். அந்த உளுந்தம்பருப்பு செவக்க வறுத்து கடலைப்பருப்பு எல்லாம் மாறுற அளவுக்கு வந்தோடனே வெங்காயம் போடணும். அதுக்கு முன்னாடி கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கோங்க. தாளிப்பு போட்டு வெங்காயம் போட்டு நல்லா அந்த வெங்காயத்தை நல்லா வதக்குங்க. இது கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கி வரவும் நீங்கள் வந்து தக்காளி வெங்காயம் முதல்ல நறுக்கி வச்சுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி 3 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். 2-3 சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். ஆனால் இது சின்ன வெங்காயம் மட்டும் பண்ணாலும் நல்லா தான் இருக்கும். நமக்கு வந்து வெங்காயம் நறுக்கிறதுலேயே வந்து காரம் இது எல்லாமே டேஸ்ட்டு மாறி கொடுக்கும். சின்ன வெங்காயம் மட்டும் போட்டோம்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயம் சேர்த்து போட்டோம்னா அது கொஞ்சம் காரலாக இருக்கும். நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் காரமாக இருக்கிறதுக்காக கொஞ்சம் பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். மூணு வெங்காயத்துக்கு 2 தக்காளி பழம் எடுத்திருக்கேன். இல்லை உங்களுக்கு தக்காளி டேஸ்ட்டு பிடிக்கும்னா 3 கூட எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கும் போது உப்பு போட்டு இன்னும் நல்லா ஒரு 2-3 டைம் நல்லா கிண்டி விடுங்க. அந்த உப்பு போட்டதுலேயே அதில் வந்து கலந்துரும். அந்த உப்பு அதில் இறங்கி நல்லா வெங்காயம் நல்லா வதங்கி வரும். இது வந்து இந்த ஊர் பக்கம்லாம், அதாவது கோயம்புத்தூர் திருப்பூர் பக்கம்லாம் சேவைன்னு செய்கிறாங்க. இப்போ தக்காளியை போட்டுடலாம். எனக்கு புதுசாக இருந்துச்சு சேவைனா இது என்னதா புதுசாக சேவைன்னு சொல்கிறாங்களேன்னு. அப்புறம் நான் கேள்விப்பட்டதை வச்சு சர்ச் பண்ணி பார்க்கும்போது இது இந்த ஊர் பக்கம் ஃபேமஸ் போல். இடியாப்பம் செஞ்சு அதை வந்து இந்த தாளித்து இந்த வதக்கின இந்த கலவையில் வந்து இடியாப்பத்தை உதுத்து எண்ணெய் போட்டு நல்லா உதுத்துக்கணும். சூடோட கையில் உதுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா இது நல்லா வெந்து வந்தோடனே இதில் வந்து கொட்டி கிளறி சாப்பிட்றது இதுதான் சேவையாம். இப்போ இந்த தக்காளி நல்லா வதங்கிடணும். நல்லா வதங்கி அந்த ஜூஸ்லாம் வந்து இறங்குனதுக்கப்புறமா நீங்கள் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் நான் மிளகாத்தூள் போடுவேன்னு சொன்னேன் இல்லையா, இந்த ஸ்டேஜில் மிளகாய்த்தூள் நான் காரம் கம்மியாக தான் எடுத்திருக்கேன். எங்கள் பாப்பாவுக்கு ஒத்துக்காது காரம், அவள் சாப்பிட மாட்டான்னு நான் கம்மியாக போட்டிருக்கேன். நல்லா போட்டுட்டு கிளறிக்கங்க. மஞ்சத்தூள் எவ்வளோ போடுறீங்களோ அந்த அளவுக்கு நான் மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன், காரம் கம்மியாக வேணும். நல்லா கிளறிக்கங்க. சூடோடு கிளறனால ஆவி பறக்குது. அது கேமராவில் பக்கத்தில் வேறு வச்சுருந்தேன்னா நல்லா தெரியுது. இப்போ நல்லா கிளறிக்கங்க. இப்போ அந்த தக்காளி ஜூஸோடு சேர்ந்து அந்த கலவை மிக்ஸ் ஆகி அந்த மசாலா சேர்ந்து வந்ததுக்கப்புறம் ஒரு மாதிரி எண்ணெய் பிரியிற மாதிரி தெரியும். அந்த ஸ்டேஜில் இந்த உதுத்து வச்ச இடியாப்பத்தை, இந்த சந்தகைன்னு சொல்கிறாங்க இந்த ஊர்லலாம், இடியாப்பத்தை நல்லா கிளறி விடுங்க. நல்லா பக்குவமாக கிளறுங்க. அவசரத்தில் கிண்டுனீங்கன்னா அப்புறம் சட்டி மொத்தமாக கவுந்துடும். அதனால் நல்லா கொஞ்சம் மெதுவாக, அதுவும் இல்லாமல் அந்த கிண்டுறதுலையே அந்த சூட்டோடு கிண்டும் போது என்ன ஆயிடும்னா அந்த இடியாப்பம் வந்து அப்படியே களி மாதிரி ஆயிரும். அதனால் மெதுவாக கிண்டுங்க. லைட் லைட்டாக பெரட்டி விட்டிங்கன்னா நல்லா பொல பொலன்னு அப்படியே உதிர்ந்த மாதிரி இருக்கும். நல்லா சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். நல்லா கிளறிட்டிங்கன்னா எல்லா பக்கமும் வந்துடும். அந்த அந்த கலவை வந்து எல்லா பக்கமும் வந்துடும். அந்த மசாலா வந்து நல்லா கலந்ததுக்கப்புறமா இதை வந்து உப்பு பார்த்துக்கோங்க. ஏன்னா நான் முதல்ல போட்டது தான், கொஞ்சமாக போட்டது தான் உப்பு. அதனால் நீங்கள் கடைசியாக ஒரு டைம் வந்து பார்த்துட்டு பத்தலைன்னா அடுப்பில் இருக்கும்போதே உப்பு போட்டுக்கோங்க. தனியாக எடுத்ததுக்கப்புறம் போட்டிங்கன்னா அப்புறம் உப்பு கூடிரும், அதனால் கூடுதலாக தெரிஞ்சிரும். அதனால் நீங்கள் முதலையே வந்து உப்பு செக் பண்ணிக்கோங்க. நல்லா கிளறி விட்டிங்கன்னா எல்லா பக்கமும் வந்ததுக்கப்புறமா இந்த அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் சர்வ் பண்ணலாம். இது வந்து எங்கள் வீட்டில் வந்து என் ஹஸ்பண்டுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி இந்த ஊரில் சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு இது செஞ்சு கொடு செஞ்சு கொடுன்னு ரொம்ப நாளாக கேட்டுகிட்டு இருந்தார். இன்றைக்கி அவருக்காக தான் செஞ்சுருக்கேன். இன்றைக்கி 2 டேஸ் அவரோட ஸ்பெஷலான டிஷ்ஷு ரெடி ஆயிடுச்சு. அவர் சாப்பிட போகிறாரு. சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குன்னு சொன்னார். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கே பத்தலைங்க, கொஞ்சம்தான் இருக்குது, எனக்கு இவ்வளோ தான் கிடச்சிது. இன்னொரு டைம் கண்டிப்பாக நிறைய செஞ்சு சாப்பிட்ணும். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு அப்டேட் ஆகும். Thanks for வாட்சிங்.